modi அவர்கள் தான் தோத்துருவோன்ற பயத்துல இஸ்லாமியர்களை கடிக்க தொடங்கிவிட்டார் அப்படின்ற மாதிரி பேசணும்.
ஆனால் அவருக்கே தலைக்குள்ள வந்து இவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு உளவியலுக்கு வந்துட்டார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவங்க சொத்தை பிடிங்கிருவாங்க, காங்கிரஸுக்கு பிடித்த சம சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் சொல்லி ஒரு வக்கரமான வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. பயத்தை பற்றி பேசினா இந்த உலகத்திலே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தராத ஒரே பிரதமர் யார் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். மன்மோகன் சிங் நூற்றி பதினாலு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாரு, மூணாயிரம் கேள்விக்கு பதில் சொன்னார். இன்ன வரைக்கும் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தரல. யோகேந்திர யாதவ் சொல்றாரு, போன எலெக்ஷன் அப்போ அவர் சர்வே எடுக்க போனப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறைய மக்கள்கிட்ட பேச முடியல அவரால். அவங்க தேசபக்தியில திளைச்சிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள்ட்ட நிதானமா உட்கார வச்சு பேசவே முடியல. இன்னைக்கு பசியும் வேலையின்மையும் அவங்கள நிதானமா உட்கார வச்சு அவங்களோட குறைய நம்மள்ட்ட சொல்ல வச்சிருக்கு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் Mathur Sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நம்ம ஏற்கனவே ஒரு நேர்காணல் பேசியிருந்தோம். என்னன்னா, modi அவர்கள் தான் பயத்தில் தான் தோத்துருவோன்ற பயத்தில் இஸ்லாமியர்களை கடிக்க தொடங்கிவிட்டார் அப்படின்ற மாதிரி பேசணும்.
ம்
அது பலிக்காததால் என்னமோ தெரியல, அல்லது அதிகமான எதிர்ப்புகள் வந்ததா என்னன்னு தெரியல, அவர் அப்படியே தன்னுடைய ரூட்டை வந்து rahul gandhi பக்கமாக திருப்பியிருக்காரு. rahul gandhi வந்து நீங்கள் இந்த தொகுதியில் நிற்காம பயந்து ஓடிவிட்டார் அப்படின்ற மாதிரி பேசுறது, rahul gandhi வின் பண்ணணும்னு பாகிஸ்தான் விரும்புகிறது அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், அதாவது rahul gandhi தனிப்பட்ட முறையில் தாக்குவதாக தான் அந்த பேச்சுகள் எல்லாமே இருக்குது.
ம் ம் ம்
எப்படி போயிட்டுருக்கு, என்ன நிலவரம், modiயினுடைய இந்த பிரச்சாரம் என்ன காரணம், இது குறித்தெல்லாம் அவங்களுடைய கருத்து என்னது?
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல இருக்கிற பிரச்சாரங்கள்லாம் கை கொடுக்கல. முஸ்லீம் லீக் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு, மங்கள் சுத்ரா அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. இன்னும் சொல்ல போனால் என்ன காமெடினா, கடைசி ஒரு வாரத்தில் அவர் ஒரு மணி நேரம் modiக்கு கேரண்டின்னு அவரோட வாக்குறுதிகளை பற்றி பேசியிருந்தா மூணு மணி நேரம் rahul gandhiயை பற்றியும் எதிர் கட்சியோட மேனிஃபெஸ்டோ பற்றியும் பேசுகிறாரு. அப்போனா என்ன அர்த்தம்னா, அவருக்கே தலைக்குள்ளே வந்து இவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு உளவியலுக்கு வந்துட்டார். அதனால தான் சொல்கிறாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவங்க சொத்தை பிடிங்கிருவாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, வந்தால் சொத்தை பிடிங்கிருவாங்கிறத தாண்டி காங்கிரஸ் என்ன பண்ண பார்க்குதுன்னா, அவங்க ஆட்சிக்கு வந்துட்டு அஞ்சு வருஷம் அஞ்சு பிரதமர்கள் இருக்க போகிறாங்க. ஸ்டாலின் ஒரு பிரதமராக இருப்பார், அரவிந்த் கெஜ்ரிவால் இருப்பார், பினராயி விஜயன் இருப்பார், rahul gandhi ஒரு வருஷம் இருப்பார் அப்படின்னு இவர் என்னமோ எதிர்கட்சி மாதிரி இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. கரெக்டுங்களா? அதான் அதோட உச்சக்கட்டமாக எங்கே போயிட்டு இருக்காருன்னா, ஏற்கனவே அவர் ஷெசாதா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் கொடுத்திருந்தார் rahul gandhiக்கு எப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த இஸ்லாமிய வழித்தோன்றல்கள், அதாவது இந்த மன்னர் சாம்ராஜ்யம் இருக்கும் இல்லையா, அதில் வந்த ஒரு இளவரசர் அப்படிங்கிறது தான். அதை சொல்லும் போதே மக்களுக்கு என்ன உளவியல் அப்படின்னா, பாகிஸ்தானு இல்லை வந்து முகலாய மன்னர்கள் அப்படிங்கிற ஒரு தோற்றம் வரணும் rahul gandhiக்குன்னு. அது ஒர்க் ஆச்சு, டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஒர்க் ஆச்சு. ஆனால் இப்போ அது ஒர்க் ஆகலை.
ஏன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி பத்தொம்போதுலையும் சரி பப்பு பப்புன்னு தான் rahul gandhiயை வட இந்திய மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோகேந்திர யாதவ் போய் எடுக்கிறாரு, பேட்டி எடுக்கிறாரு மக்களை, யாருமே அந்த பப்புன்ற மனநிலையிலே கிடையாது. அவரை விமர்சிச்சா கூட இன்னைக்கு அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக பார்க்கும் ஒரு போக்கு மக்கள்கிட்ட வந்துருச்சு, எமர்ஜ் ஆயிட்டாரு.
ஒரு லீடராக எமர்ஜ் ஆகிட்டார்.
இன்னொன்று, அமேத்தியில் அவர் போட்டியில் ராய்பரில் போட்டியிடறாரு அப்படின்னா சரி, நீங்கள் அந்த பயம்னு சொல்கிறீங்க, ஸ்மிருதி இரானிட்ட அவர் தோத்துட்டாரு அதனால மாற்றிக்கிட்டாருன்னு சொல்கிறீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ராய்பரேலியில் சோனியா காந்தி கடந்த நாலு முறை வென்றிருக்கிறாங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அதனால ராஜ்யசபாவுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால ஃபேமிலி ஒரு பாரம்பரியமாக நாங்கள் எடுத்துக்கிறோம். ஏன்னா அது இந்திரா காந்தி
ராஜீவ் காந்திலேருந்து இந்திரா காந்திலேருந்தே அந்த தொகுதியில் காங்கிரஸ்
தொகுதியில் போட்டி எடுத்துருக்காங்க, நான் அதனால் நான் வந்து இந்த பாஸ்டியன், அதாவது எங்கள் கையில் இருந்ததை இவங்கள்ட்ட மாற்றி விட்றோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது ரெண்டில் எது வேணாலும் உண்மையாக இருக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் பேசி அதை வந்து நீங்கள் வந்து மண்டையை பிச்சுக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி பயம் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, ரெண்டு தொகுதியில் நிற்கிறதே பயம்னா நீங்கள் எதுக்கு அப்புறம் வடோதராலையும் வாரணாசிலையும் ரெண்டாயிரத்தி பதினாலு நின்னீங்க? பயமாப்பா வடோதராவில் தோற்றுருவோம் இல்லை வாரணாசியில் தோற்றுருவோம் ஒன்று வச்சுக்கிறோன்னு ரெண்டு தொகுதியில் த போட்டியிடுறதெல்லாம் பயம் கிடையாது,
இல்லை. இன்னொன்று இருக்குல்ல தலைவா, இப்போது rahul gandhiக்கு உண்மையிலேயே பயந்து தான் போகிறாருன்னா அவர் தமிழ்நாட்டில் கூட நின்று ஜெயிச்சிருக்கலாமே, ஏன் உத்தரப்பிரதேசத்தில் போய் இது நிற்கிறாரு?
ஜெயிச்சிருக்கலாம். இது வந்து ஒரு சிம்பாலிக்குங்க. அதாவது நான் சவுத்துக்கும் இருக்கேன் நார்த்துக்கும் இருக்கிறனால இங்கே ஒரு சீட்டு அங்கே ஒரு சீட்டு. வழக்கமாக இப்போ எங்கள் விருப்பம்லாம் கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு சீட்டில் நில்லு நின்று ஜெயிச்சிருங்க, ஏன்னா ரெண்டு சீட்னா அது வேஸ்ட்டாக போன்றதுனால இதில் பயம் கியன்றதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. பயத்தை பற்றி பேசினா இந்த உலகத்திலே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தராத ஒரே பிரதமர் யார் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். மன்மோகன் சிங் நூற்றி பதினாலு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாரு, மூணாயிரம் கேள்விக்கு பதில் சொன்னார். இன்ன வரைக்கும் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தெரில. பெர்லினில் தெரியாதனமாக வெளியே வர பார்த்தாரு. எப்படி கொல்லை பக்கத்தில் வெளியே வந்தால் அந்த அங்கேயே வந்து பத்திரிகையாளர்கள் இன்னொன்று பத்திரிகையாளர்களை பார்த்து ஓ my God அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடினவர் யார்? இங்கே வந்து சென்னைக்கு வந்து கருப்பு கொடி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஐஐடி மெட்ராஸில் வந்து ஒரு செவுத்தியே பேர்த்து குறுக்கொழியில் போய் பயந்து ஓடினவர் யார்? எல்லாமே நீங்கள் தான். பயந்து ஓடுறவர் யார் அப்படிங்கிறது மக்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. அதனால தான் பயங்கரமான கட்டுக்கதையை சொல்கிறீங்க. காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லாததெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பாங்க. டெண்டரில் ஃபஸ்ட்டு என்ன சொன்னார்? இடஒதுக்கீடை இங்கேருந்து பறித்து அவங்கள்ட்ட கொடுப்பாங்க அப்படின்னாரு. அது செல்லுபடி ஆகலை. ஏன்னா பாஜக தான் தொடர்ந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ் போகிற இடத்துக்குலாம் இடஒதுக்கீடை பற்றி பேசுது, காஸ்ட் சென்சஸை பற்றி பேசணும் மக்களுக்கு தெரியும் அப்படின்றதுனால இன்றைக்கி என்ன சொல்லிட்டாருன்னா, அவங்க மேனிஃபெஸ்டோ எடுத்து படிச்சு பாருங்க, டெண்டர் விடுவதில் வந்து இஸ்லாமியர்களுக்கு விடுவோன்னு சொல்லியிருக்காருன்ற அளவுக்கு பொய் பிரச்சாரங்கள் பரப்ப ஆரம்பிச்சிட்டாரு. பயத்தில் இருக்கவன் தான் இப்படி பொய் பேசுவான் அப்படிங்கிறது நிரூபணமாகுது. அதையும் தாண்டிங்க நேற்றெல்லாம் வெஸ்ட் பெங்காலில் அவர் ஸ்பீச்சை பார்க்குறதுக்கு ரொம்ப பா பரிதாபமாக இருந்துச்சு. எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா பாயிண்ட் எல்லாம் கிடையாது, இப்போ எந்த பாயிண்ட்டும் இல்லாமல், அதாவது முன்னையாவது மேனிஃபெஸ்டோ பற்றி பொய்யாவது பேசுறாரு. இப்போ எப்படி பேசுறாருன்னா, எதிர்கட்சிக்காரர்கள் தடி எடுத்து மோடியின் மண்டையை அடித்து உடைக்கணும்னு சொல்கிறாங்க, துப்பாக்கி எடுத்து சுடணுங்கிறாங்க மோடியை, எப்படியாச்சும் மோடியை கொன்னுட்டா இந்தியாவை கைப்பற்றலாம்னு நினைக்கிறாங்க, ஆனால் இந்த மோடி தள தளர மாட்டான் அப்படின்னு. நம்மளுக்கு வந்து யார் ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க, இனியா நீங்களா சொல்லி நீங்களா பதில் சொல்லி ஸ்கிரிப்ட் எழுதிக்கிறீங்க அப்படின்னு.
நம்ம அந்த இந்திரகுமார் டிபேட்ல ஒருத்தர் ப- பேசி மாட்டினாரு, மோடி ஜிகாத்து.
ஆமாம், ஓ ஓட்டு ஜிஹாதான், ஓட்டு ஜிஹாதுன்னு இந்த ஆள் சொல்கிறாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா அந்த இந்திரகுமார் டிபேட்டில் செம சிரிப்பு என்னன்னா வாழைப்பழ கதை மாதிரி இருக்கு. சரிங்க, யாருங்க ஓட்டு ஜிஹாதுன்னு சொன்னா அப்படின்னு கேட்டால் அதான் மோடி சொல்லியிருக்காரு. அதுதாங்க மோடி சொல்லியிருக்காரு. யாரு சொன்னதாக சொல்றாருன்னா இல்லை அவர் பிரதமர் ஸ்பீச்சில் சொல்லியிருக்காரு. ஆடா அதுதாங்க யாருங்க சொன்னா கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை, வாழைப்பழ கதை மாதிரி திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருந்தாங்க. மோடி வந்து மன்மோகன் சிங் வந்து சொல்லாத சொன்னார். அதுக்கு சொன்னது மட்டும் இல்லாமல் Instagramல வந்து ஒரு அனிமேஷன் வீடியோ போட்டாங்க. மோடி சொன்னதையும் தாண்டி இஸ்லாமியர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து கொள்ளையடிக்கிறவங்க, அதாவது இஸ்லாமிய படையெடுப்புக்கு முன்னாடி எல்லார் வீட்லேயும் இங்கே தங்கமாக இருந்துச்சான், அவ்வளோ விளைச்சல் இருந்ததா இங்கே குப்த சாம்ராஜ்யத்தப்ப. அதுக்கப்புறம் வந்து இந்து வழித்தோன்றல்கிட்ட வந்து அவ்வளோ விளைச்சல் இருந்து எல்லா மக்களும் வீட்டில் வந்து நூறு பவுன் இரநூறு பவுன் தங்க நகை வச்சுட்டு இருந்தாங்களாம். இஸ்லாமிய சாம்ராஜ்யம் வந்தோடனே எல்லாரும் வீட்டுக்குள்ளே புகுந்து தங்கத்தெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாங்களாம். அதையே இன்னைக்கு காங்கிரஸ் திரும்பி பண்ண பார்க்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளிசிட்டாக வெளிப்படையாக இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் காங்கிரஸுக்கு பிடித்த சம சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் சொல்லி ஒரு வக்கரமான வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணி எல்லாரும் ரிப்போர்ட் அடித்தோடனே ரெண்டு நாளில் தூக்கிட்டாங்க. பிஜேபி கர்நாடகா ஹேண்டிலும் இதே மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டுச்சு, தூக்குனாங்க. அப்போ எவ்வளோ கேவலமாக போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவர் ஒன்று சொல்லுவார், அதை இன்னும் அவர் சிலது வந்து அவர் கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் வச்சிருக்கனால இதே சொல்லக்கூடாது. ஆனால் இசிஐ அப்படிங்கிற மிக்சர் சாப்பிடும் நிறுவனம் வந்து இதை அனுமதிக்குது அப்படிங்கிற காரணத்துக்கு இதை சொல்கிறாரு. அதையும் தாண்டி நேராக அவங்க கொள்ளைக்காரங்க, அவங்க கொலை பண்ணுவாங்கன்னு தன்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அனிமேஷன் வீடியோ இல்லை வந்து அஃபிஷியல் ஹேண்டில் ட்வீட் போடுறது அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்காரு. இத்தனை பத்து வருஷம் ஆண்டுட்டு நீங்கள் வந்து இவ்வளோ கேவலமாக வந்து வளர்ச்சியை பற்றி பேச முடியாமல் எதிர்கட்சியை அதுவும் பொய் பரப்பி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது எந்த அளவுக்கு பயத்தில் இருக்கீங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி நாடு முழுக்க அந்த மோடி வேவ் அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாது. மக்கள் வந்து யோகேந்திர யாதவ் சொல்கிறாரு, போன எலெக்ஷன் அப்போ அவர் சர்வே எடுக்க போனப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நிறைய மக்கள்கிட்ட பேச முடியல, அவரால் பேச முடியலன்னா அனுமதி இல்லை, அப்படி இல்லை மக்கள் வந்து ஒரு வெறுப்புணர்வில் இருக்காங்க அப்படின்றதோட அவங்க தேசபக்தியில் திளைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட நிதானமாக உட்கார வச்சு பேசவே முடியல. இன்னைக்கு பசியும் வேலையின்மையும் அவங்கள நிதானமாக உட்கார வச்சு அவங்களோட குறையை நம்மள்கிட்ட சொல்ல வச்சிருக்கு. இன்றைக்கி நான் சர்வேக்கு போனால் மக்களாக வாலண்டியராக வந்து இந்த அரசாங்கம் சரியில்லை, எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றாரு. அப்போ அவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு, normal issues have come back to politics in abnormal times அப்படிங்கிறாரு.
அரசியல் அப்படின்னா என்ன? மக்களோட அடிப்படை பிரச்சனைகள், அது மின்சாரமாகட்டும், குடிநீர் ஆகட்டும், சாப்பாடாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், அதுதான் இருக்கணும். ஆனால் அது பத்து வருஷமாக இல்லாமல் இருந்தது. இப்போ தான் நார்மல் இஷ்யூஸ்லாம் திரும்பி பாலிடிக்ஸ்க்கு வருது. ஆனால் இது ஒரு அப்நார்மல் டைம். ஏன்னா எலெக்ஷன் எப்படி நடக்க போகும் தெரியாது, ஈஸியாக இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகும் தெரியாது. அப்போ இந்த அப்நார்மல் டைம்ஸில் இந்த நார்மல் இஷ்யூஸ் வந்திருக்க டைமில் மோடி ஐயா திருப்பி அப்நார்மலாக பேசிக்கிட்டு இருந்தாருன்னா வெளியே தான் போவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுதான் இப்போ இருக்கிற நிறைய சர்வேக்களும் நம்மளுக்கு சொல்லுது.
இப்போ அப்நார்மல்ன்றது இப்போ மோடியினுடைய உளறல்கள், மோடியினுடைய பொய்கள் எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு, இப்போ கர்நாடகாவில் அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய வீடியோ வந்து வெளியாகுது.
ஆமாம்,
இப்போது காங்கிரஸ் தரப்புலேருந்து வைக்கப்படுகிற முக்கியமான குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னா, பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு மோடி வந்து ஓட்டு கேட்குறாரு அப்படின்ற மாதிரி இருக்குது.
டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட். ஆமாம்,
இதை எப்படி பார்க்குறீங்க?
மோடி ஓட்டு கேட்டதுக்கு முன்னாடியே அந்த கட்சியில் இருந்தவரே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இந்த ஆளுக்கு சீட்டுக்கு தராதீங்க, இந்த ஆள் பெண்களை துன்புறுத்திருக்காரு, கட்சியில் இருக்கிற வெளியே விட்டுருங்க, கட்சியில் இருக்கிற பெண்களையே சீட்டு தரேன், இல்லை வந்து அந்த உள்ளாட்சி தேர்தல்களில் சீட்டு வேணும், மனு கொடுக்க வந்த, இல்லை அவங்க பல அணிகள் இருக்கும் இல்லையா, அந்த அணிகள் இருக்க பிரச்சனைகள்லாம் இவர்கிட்ட வீட்டுக்கு வந்தால் அவங்கள பாலியல் துன்புறுத்தல் செய்து வீடியோ எடுத்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு சொல்லியும் சீட்டு தந்தாங்க. பிஜேபிக்கும் இது தெரிஞ்சுதான் மோடி பிரச்சாரம் செய்திருக்கிறார். இதில் எவ்வளவு கேவலம்னா, இன்னைக்கு பிரச்சனை வெளியே வந்ததுக்கப்புறம் காங்கிரஸ் அரசாங்கம் தானே இருக்குது, காங்கிரஸ் ஏன் நடவடிக்காமல் இருந்துச்சுன்னு இதை வச்சு காங்கிரஸ்க்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுற அளவுக்கு கேவலமான ஒரு கட்சியாக இருக்குது பிஜேபி. இதையும் தாண்டி இவங்க கோடி மீடியா கோடி மீடியான்னு சொல்கிறாங்களா, டாப் டென் செய்தி நிறுவனங்கள், அதில் ஒம்பது செய்தி நிறுவனங்கள் இது செய்தி ஆகலைங்க. ஒரே ஒருத்தங்க செய்தி போட்டாங்க, நவிகா குமார் மட்டும். அதுவும் என்ன செய்தியாக போட்டாங்க, இது பிஜேபிக்கு எதுவும் குந்தகம் விளைவித்து விடுமா, இது அவங்க வாக்குல சரிச்சிருமான்னு இதை வந்து இதை வச்சுட்டு தேர்தல் எப்படி கணிப்பு, இதை பற்றி இஷ்யூவை பற்றி என்ன, அவர் என்ன குற்றம் சுமத்தப்பட்டிருக்காரு, அவர் எவ்வளோ கொடியவர், எங்கே ஓடி போயிருக்காரு, அதை பற்றிலாம் பேசல.
இது களத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா?
ஆ இதெல்லாம் போய் பிஜேபியை பாதிப்பு ஏற்படுத்துமா? இல்லைங்க, இந்த மாதிரி பல இஷ்யூ வருங்க அப்படின்னு பேசுகிறாங்க இவங்க. இவங்க வந்து தன்னை வந்து ஒரு பெண்ணியவாதியாக சித்தரித்து கொண்டு, அதாவது காங்கிரஸ்க்கு எதிராக என்ன அப்படின்னா அது பெண்களுக்கு வந்து அநீதி இழைக்குதான், அதனால பிஜேபியின் பக்கம், அதுவே இவ்வளோ பெரிய முரண். ஆனால் அப்படி சொல்லிக்கொண்டு இவ்வளவு கேவலமான வேலையை பார்க்குற அளவுக்கு கோடி மீடியாவாகட்டும், இன்னைக்கு வந்து பிஜேபியின் ஆதரவாளர்கள், பிஜேபியினர் எல்லாமே இப்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி பிரிஜுபூஷனுக்கு பிரிஜுபூஷனுக்கு எம்பி சீட்டு தரலன்னா அவருக்கு பையனுக்கு தந்திருக்காங்க. அது அது என்ன ஆரம்? பிரிஜுபூஷன்லாம் வேற யாராவது போட்டிருந்தா ஓகே. ஏற்கனவே ரெஸ்லிங் ஃபெடரேஷன்லையும் இதான் நடந்துச்சு. பிரிஜுபூஷனை போடக்கூடாதுன்னு சொன்னோன்னே அவரோட சொந்தக்காரங்களை போட்டாங்க, அதுக்கப்புறம் அவரோட அசிஸ்டண்ட்டை போட்டாங்க. அங்கெல்லாம் ப்ரொட்டஸ்ட் நடந்தால் அந்த பாடியே கலைச்சுது. எது? வேர்ல்டு ரெஸ்லிங் ஃபெடரேஷன் அந்த பாடியே கலைச்சுது. திருப்பியும் அதையே நீங்கள் வந்து எலெக்ஷனுக்கு பண்ணுவீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து நரி சக்தி நரி சக்தின்னு பெண்களை நாங்கள் இப்படி போட்டுறோம் அப்படி போட்டுறோம் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ போலியானது பொய்யானது அப்படின்னு இங்கே வந்து வெட்ட வெளியாக தெரியுது.
இப்போ களம் என்னவா இருக்குது? தேர்தல் வந்து நெருங்கிட்டே இருக்குது. ரிசல்ட்டினுடைய நாட்களும் நம்ம பேசிகிட்டு இருக்க அந்த நேரத்துலேருந்து கரெக்டாக ஒரு மாதம் இருக்குது.
ம்
இப்போது களம் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவாக இன்னும் இம்ப்ரூவ் ஆகிட்டே தான் இருக்கா, இல்லை இது இது மாதிரியான டிஸ்கஷன் வந்து ஏதாவது மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்துதா?
கண்டிப்பாக ஏற்படுத்துது. ராகுல் காந்திக்கு பாப்புலாரிட்டி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நம்ம போகிற இடத்துல கூட்டத்தை பார்க்குறோம். அவர் வந்து அதானி அம்பானி அப்படின்னு சொல்கிறத வந்து மக்கள்கிட்ட எடுபடுது. ஏன்னா அவங்க அவங்க வந்து ரொம்ப விசிபிளாக பார்க்குறாங்க. அவங்க கையில் இருக்கிற காசு போது வரலாறு காணாத அளவுக்கு அவங்க வந்து மறைமுக வரி ஜிஎஸ்டி இன்டைரக்ட் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை இந்த அரசாங்கமே வேற பெருமை பீத்திக்குது. ஏப்ரல் மாதம் வந்து வரலாறு காணாத அளவுக்கு வந்து ஜிஎஸ்டியை வசூலிச்சிருக்கிறாங்களாம். அதே சமயம் வரலாறு காணாத அளவுக்கு குறைவாக கார்பரேட் டேக்ஸ் இருக்குது. இப்போ இந்த செய்தியை கொண்டு போய் rahul gandhi கடத்த க கடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால ஆதரவு பெருகிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லா இங்கே இருக்கிற எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்கள்கிட்ட ஒரு எதிர்பாராத விதமான ஒரு அமைதி இருக்குது, ஒரு ஆர்ப்பரிப்பே கிடையாது மக்கள்கிட்ட. அது மோடி எதிர்த்து அப்படின்றது கிடையாது. மோடி ஆதரவாக கூட ரெண்டாயிரத்தி பதினாலில் பயங்கரமான ஒரு ஆர்ப்பரிப்பு இருந்தது. காங்கிரஸ்க்கு எதிரான அப்படி ஒரு வெறுப்பு இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், ஊழல், நிர்பயா வழக்கு, காமன்வெல்த் ஸ்கேம், அந்த மாதிரி ஏகப்பட்ட இருந்தது. பயங்கர வெறுப்பு இருந்தது. அண்ணா ஹசாரேவோட மூமெண்ட்லாம் இருந்ததுனால ஒரு கொந்தளிப்பு இருந்துச்சுக்காங்க. அந்த மாதிரியும் கிடையாது. மக்கள் எப்படி இருக்காங்கன்னா ஒரு அயற்சி அடைஞ்ச நிலையில் இருக்காங்க. எப்பா அரசியெல்லாம் வேணாம்ப்பா, எங்களை விட்டுருங்கப்பா, சோறு தண்ணி கொடுத்தா போதும்ப்பான்ற நிலைமையில இருக்காங்க. அதனால் அது இப்போ நம்ம வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு அப்படின்னு வரது இருக்கு இல்லையா, பிஜேபி எதிர்ப்பு காங்கிரஸ் ஆதரவாக மாறுமா அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்குது. அதனால தான் இப்போ யூபியில் ஃபஸ்ட் பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா, யூபியில் நடந்த ஃபஸ்ட் பேஸில் ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குது. ஏன்னா அது வந்து பிஜேபி ஏன் பதறுது அப்படின்னா, தனக்கு ஆதரவாக ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் அந்த அரசன் மீது இருக்கிற கடுப்பில் நாங்கள் ஓட்டே போடல, வீட்டிலே உட்காந்துக்கிறோன்னு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான்.
அதாவது காங்கிரஸுக்கு ஆதரவான ஓட்டுகள் விழுந்துருச்சு, மோடி ஆதரவான ஓட்டுகள் வந்து சைலண்ட் மோடில் போயிடுச்சு, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது. ஸோ இந்த அன்சர்டனிட்டி, அதாவது இது என்னவாக இருக்குன்னு தெரியாத நிலைமையில தான் நம்ம ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கோம். அதனால் என்ன நடக்க போகணும்னு யாராலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி மோடி மீதான அந்த பழைய அபிப்பிராயம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்த அபிப்பிராயம் கிடையாது. ஏன்னா புல்வாமா மாதிரி பாலக்கோட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி இன்றைக்கி எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்து விலைவாசி ஏற்றமும் வேலையின்மையும் மக்களை வாட்டி எடுக்குது அப்படின்ட்டு மோடிக்கு நெகட்டிவும், இவர் ஒரு தலைவராக எமர்ஜ் ஆயிருக்கான்ற ஒரு பாசிட்டிவும் இருக்குது. இது இந்த ட்ரெண்ட்லேயே போனால் காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும் இல்லையா. இவங்கள மாதிரி நம்ம வந்து காங்கிரஸ் நானூறு அடிக்கும், அபிக்கி பார் சார்சோ பார், காங்கிரஸ் தான் அடுத்த ஆட்சி அப்படின்னு திட்டவட்டமாக நம்ம சொல்லிட்டு அதே மாதிரி நம்ம வந்து பிஜேபிக்காரங்க மாதிரி நம்ம தானே சொன்னோம் என்ன கவலை அப்படின்னு நம்ம போக முடியாது. இதுதான் உண்மை நிலைமை.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான ரிசல்ட் வரப்போகுதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.